கைஸ், சண்டே ஸ்பெஷல் இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நண்டு எடுத்திருக்கோம். இப்போ நண்டு பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நண்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்தாச்சு கைஸ். இது எத்தனை கிலோன்னு பார்த்தீங்கன்னா 3/4 கிலோ. எங்கள் ஊரில் வந்து 300 ருபீஸ். உங்கள் ஊரில் எவ்வளோன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து கிரேவிக்கு தேவையான மசாலாஸ் எல்லாம் பார்த்துடலாம் வாங்க. கிரேவிக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். 2 பெரிய தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம் பாதி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து அந்த பாதி வெங்காயம் இருக்கு இல்லையா, பாதி வெங்காயம் 1.5 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். பெப்பர் பொடி, இஞ்சி பூண்டு விழுது. மசாலாஸ் பார்த்திங்கன்னா மல்லித்தூள் 2 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன். தேவையான அளவு உப்பு போடுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் பார்த்திங்கன்னா செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். தேவையானது போட்டுக்கலாம். இப்போது தாளிக்கிறதுக்கு போயிடலாம். பேன் அடுப்பில் வச்சு நல்லா காஞ்சிருச்சு. இந்த கரண்டியில் நான் வந்துட்டு 3 கரண்டி ஆயில் போட்டுக்கிறேன். ஆயில் காஞ்சிருச்சு. சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த டைமில் அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா வெங்காயம் ஜீரகம், இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காய மசாலா சேர்த்தோம் இல்லையா, அது நல்லா பச்சை வாசனை போயிட்டு நல்லா வணங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 2 தக்காளி அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி விழுது சேர்த்ததுக்கப்புறம் கலந்து விட்டு நான் மூடி போட்டிருக்கேன். ஒரு 1 மினிட் அப்புறம் திறந்து பார்க்கலாம். 1 மினிட் ஆச்சு. இப்போ மூடி திறந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும். நல்லா பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா இந்த மாதிரி இருக்கும். இந்த டைமில் மசாலா சேர்த்துக்கலாம்.
மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா போட்டு நல்லா ஒரு 1 மினிட் நல்லா வதக்கியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இந்த மசாலாவில் நண்டை சேர்க்க போகிறோம். நண்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். இந்த தக்காளி சேர்த்தோம் இல்லையா, அது வந்து அந்த பவுலில் வந்து தண்ணி சேர்த்து கொஞ்சம் கலந்துக்கிறேன். இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்துக்கலாம், கல் உப்பு. நான் எடுத்து வச்சது கரெக்டான அளவு உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நண்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். நண்டு வேகிறதுக்கு மூடி போட்டோம் இல்லையா, இப்போ திறந்து பார்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு திறந்து பார்த்துக்கலாம். பார்த்துட்டு இடையில இடையில இதை என்ன பண்ணணும், அப்படி கலந்து விட்டுக்கணும். ஓகேங்களா? கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் வேகட்டும். நண்டு வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். பாருங்க, நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றணும், நல்லா இப்போ கிரேவியாக வந்துருச்சு. இந்த டைமில் பெப்பர் எடுத்து வச்சோம் இல்லையா, பெப்பர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இந்த டைமில் கொத்தமல்லி தழை இதையும் சேர்த்துட்டு மூடி போட்டுக்கலாம். பெப்பர் கொத்தமல்லி தழை சேர்த்தோம் இல்லையா, இப்போ திறந்து பார்த்துக்கலாம். 1 மினிட் ஆச்சு. பாருங்க கைஸ், கிரேவி வந்து செமையாக வந்திருக்கு. ஆல்ரெடி நான் உப்பு எல்லாமே செக் பண்ணிட்டேன். பாருங்க, இந்த அளவுக்கு வந்து கிரேவி இருக்கணும். இப்போ இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சளி இருமல் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் கைஸ். கிரேவி வந்துட்டு நான் பவுலுக்கு மாற்றிட்டேன் கைஸ். சாப்பாடு வந்து என் பொண்ணுக்கு தான் எடுத்திருக்கேன். அவங்களுக்கு ரொம்ப சளி பிடிச்சிருக்கு இல்லையா, அவங்களுக்கு கொடுத்துர்லான்னு சொல்லி எடுத்தேன். இப்போ வந்துட்டு கிரேவி பாருங்கள், அவங்களுக்கு கொடுத்துர்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கைஸ். இந்த கிரேவி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். ஓகே.